கருவினில் கலந்து துணையென இருந்து நிறைவுற வளர்த்த பரம்பொருளே. கருவினில் கலந்து துணையென இருந்து நிறைவுற வளர்த்த பரம்பொருளே, பெரும் கருணை நீ எமக்குச் செய்தாய். மனம் குளிர நான் உம்மை புகழ்வேன்.
சக்கேயு எழுந்து நின்று, ஆண்டவரே, என் உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். எவர் மீதாவது பொய் குற்றம் சுமத்தி எதையாவது கவர்ந்திருந்தால் நான் அதை நான்கு மடங்காக திருப்பிக் கொடுத்து விடுகிறேன் என்று அவரிடம் கூறினார். இயேசு அவரை நோக்கி, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று, ஏனெனில் இவரும் ஆபிரகாமின் மகனே. இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார் என்று சொன்னார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, முன்சார்பு எண்ணங்களோடு அணுகாமல் திறந்த மனப்பான்மையோடு அணுக அழைக்கப்படுகிறோம். தன் முன்சார்பு எண்ணங்களை மாற்றாத மனிதன் தேங்கிய குட்டியைப் போன்றவன் என்கிறார் வில்லியம் பிளேக். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு சக்கேயு என்ற மனிதனை சந்திக்கிறார். அநியாயமாக வரி வாங்குவதனால் அவர் அந்த சமுதாய மக்களால் பாவி என்று அழைக்கப்பட்டவர். பாவியிடம் தங்கப் போயிருக்கிறாரே என்று அனைவரின் கேலி பேச்சுக்குள்ளாகிறார் இயேசு ஆண்டவர். இப்படிப்பட்ட முன்சார்பு எண்ணங்களை அகற்றி திறந்த மனப்பான்மை உள்ளவர்களாக வாழ்வதற்கான அழைப்பை இன்றைய வாசகங்கள் நமக்கு கூறுகின்றன. எந்த அளவுக்கு திறந்த மனமுடையவராக அனைவரையும் அன்பு செய்யக்கூடியவராக இருக்கிறார் என்பதை இயேசு கிறிஸ்து படம் பிடித்து காட்டுகிறார். பாவி, ஆயக்காரன் என்று சக்கேயுவை முத்திரை குத்தி ஒதுக்கி வைத்த மக்கள் நடுவிலே இயேசு மட்டும் அவரை எந்தவித முன்சார்பு எண்ணமுமின்றி அணுகுகின்றார். நீண்ட நாட்களாகிய பழகிய நண்பனைப் போல அவரை உரிமையோடும் அன்போடும் அணைத்து அவரது வீட்டிலே தங்குவதற்காக செல்லுகிறார். ஆகவே எவ்வளவுதான் தவறுகள் குற்றங்கள் செய்திருந்தாலும் ஒரு மனிதனை அன்போடும் உரிமையோடும் எந்தவித முன்சார்பு எண்ணங்கள் இல்லாமல் அணுக நாம் அழைக்கப்படுகிறோம். அப்பொழுது ஒரு புதிய மனிதனாக மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்திடலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. அமேன், அமேன்.
உருவினில் கலந்து ஒரு குறைவின்றி பிறந்திட உதவிய நிறை பொருளே. உருவினில் கலந்து ஒரு குறைவின்றி பிறந்திட உதவிய நிறை பொருளே. பெரும் கருணை நீ எமக்குச் செய்தாய். மனம் குளிர நான் உம்மை புகழ்வேன்.